ஆண்டவரும் கர்த்தருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சமாதானம் உங்களோடு கூட இருப்பதாக.
என் ஆத்துமாவே, தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். சங்கீதம் அறுபத்தி ரெண்டு ஐந்து.
இந்த உலகத்திலே பார்க்கும் பொழுது மற்றவைகளை மற்றவர்களை அடக்கி அமர பண்ண விரும்பும் மனிதன் தன் சரீரத்தையும் தன் மனதை அதை உள்ளடக்கிய ஆத்மாவை அடக்கி அமர பண்ணுகிறானா என்பது கேள்வி. இதற்கான பதில் என்ன? என்னுடைய பதில் என்ன? ஒருவேளை பெரும்பாலான மனிதர்கள் தங்கள் சரீரத்தை அதன் செயல்பாட்டை அடக்கி அமர பண்ண பார்க்கிறார்கள் என்றாலும் அவர்களில் எத்தனை பேர் தங்கள் மனதை அதை உள்ளடக்கிய ஆத்மாவை அடக்கி அமர பண்ணுகிறார்கள்? இது கடினம் என்று அறிந்தே சங்கீதக்காரன் தன்னாலே கூடாது என்று உணர்ந்தே எல்லாம் செய்யவல்ல கர்த்தரை நாடி தேடி தன் ஆத்மாவை தேவனை தேவனையே நோக்கி அமர்ந்திரு, காத்திரு, இளைப்பாறு, சத்தம் போடாமல் அமைதி காத்திடு, அவரையே சார்ந்து காத்திரு என தன் ஆத்மாவை ஆண்டவரிடம் சமர்ப்பிக்கிறான். இதனால் என்ன பயன் என்றால், என் நம்பிக்கையே வாழ்விற்கும் அதற்கு மேலான நித்தியத்திற்குமான நம்பிக்கையே அவரிடமிருந்து வரும், ஆண்டவரிடமிருந்து வரும், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிடமிருந்து வரும். எதிர்பார்ப்பும் அவரிடமிருந்தே வரும். பொறுமையுடன் நம்புகிறது அவராலே தான் வரும். இவ்விதமாக ஆண்டவரை துதித்து பாடும் அடியானை போல நாமும் செயல்பட நம்மை அழைக்கிறார் அதே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் மீது நம்பிக்கை வைத்து ஆத்துமாவை அடக்கி அமர பண்ணி அவரிடமிருந்து நம்பிக்கையை பெறுவோமானால் அது எத்தனை பெரிய ஸ்லாக்கியம், பாக்கியம், ஆசீர்வாதம். அத்தகைய மேலான வாழ்வுக்குள்ளாக ஒவ்வொரு நாளும் வாழ அன்போடு அழைக்கப்படுகிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தாமே கிருபை செய்வாராக. ஆமேன். God bless you.